ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் அந்தோணி.
அந்தோணி.
ஆனால் குள்ளம் குள்ளம்னு கூப்பிடுவாங்க.
குள்ளங்குள்ளன்னு கூப்பிடுவாங்க. <laughs> சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்போ
ஐயா நீங்கள் வந்து எந்த ஊர்?
இந்த காந்திப்பேட்டை. இது பக்கத்து ஊர். இது வந்து மேட்டுக்கடை. அப்படின்னா சமத்துபுரம். அடுத்தது காந்திப்பேட்டை மாதா கோவில் இருக்குது, அது பார்த்துக்கிறோம் நாங்கள் இப்போ.
நீங்கள் வந்து இப்போ காந்திபுரம்.
காந்திப்பேட்டை.
காந்திப்பேட்டை. சூப்பர் சூப்பர் ஐயா. ஐயா உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரு 2 ஆம்பளை பசங்க, ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு. எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டேன். யாரும் குறை கிடையாது. அவங்கவுங்களுக்கு பண்ணிட்டேன். அவங்கவுங்க அவங்கவுங்க.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
என் பேர் அந்தோணி.
அந்தோணி விவசாயி. அந்தோணி விவசாயி.
விவசாயி. ஆனால் விவசாயம் செய்யணும் தான். வண்டி மாடோடு வச்சு விவசாயம் செய்யணும் தான். ஆனால் நம்மளால் இப்போ முடியல.
எத்தனை ஏக்கர் ஐயா விவசாயம் பண்ணுவீங்க?
நான் எல்லாம் வாரம் தான். வாரம் தான், சொந்தம் கிடையாது.
சொந்தம் கிடையாது.
வாரம் தான். 6 ஏக்கர் 7 ஏக்கரா பயிர் செய்வேன்.
7 ஏக்கரா பயிர் செஞ்சிருந்தீங்க.
ஆ.
இப்போ
வெள்ளை பொன்னி நடுவேன். வெள்ளை பொன்னி நடுவேன்.
வெள்ளை பொன்னி.
வெள்ளை பொன்னி, மஞ்சள் பொன்னி நடுவேன்.
மஞ்சள்
சம்பாளை பொன்னி போடுவேன். எல்லாமே இப்போ கம்மியாக இருக்கல. எல்லாம் 20 மூட்டை, 25 மூட்டை, 50 மூட்டை, 30 மூட்டை எல்லாம் நிறைய பயிர் செய்வேன் நான்.
சூப்பர்.
இப்போ என் கை ஒழிஞ்சு போச்சு. அது வந்து வேறு பயிர் வேறு குறைஞ்சி போச்சு. எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் விற்றுட்டு போகிறோம் என் நிலத்தை, நான் நிலத்தை விற்றுட்டு போகிறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம விவசாயம் பண்ணணும், மாடு எல்லாம் எடுத்து விற்றுட்டு விற்றுட்டேன்.
வித்துட்டீங்க.
இப்போ ஒரு இடத்துல வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன்.
வாட்ச்மேனில் பார்க்குறீங்க.
நைட்டு.
ஒரு விவசாயி அந்த விவசாயத்தை விட்டுட்டு நைட்டில் வாட்ச்மேனில் பார்த்துட்டு இருக்காரு.
வாட்ச்மேன் வேலை பார்க்குறேன். வேறு உத்தியோகம் கிடையாது இப்போ. இது அவன் பையன் வந்து இங்கே கப்பலில் வேலை செய்கிறான். இன்னொரு பையன் கல் கப்பலில் வேலை செய்கிறான். அவங்க அவங்க விவசாயம் அப்படி போய்க்கிறேன். நான் நைட்டானா காவுக்கு போகிறேன். விட்டு அது பண்ணுவேன். இந்த போனால் இவன் நைட்டு சாப்பாடு அங்கே போட்டுருவாங்க. இங்கே இருப்பேன். காலையில் எழுந்து ஊருக்கு போவேன். இதான் விவசாயம், விவசாயம்.
பார்த்தீங்களா?
இதே தான்.
உங்களுக்கு வயசு நாய் ஆகுது?
எனக்கு வந்து 80 வயசு ஆகணும்.
80 வயசு ஆகுது.
வந்துட்டு.
ஐயாவுக்கு 80 வயசு ஆகுதுங்க. விவசாயம் பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த விவசாயத்தை விட்டுட்டாரு. விவசாயத்தை விட்டுட்டு வாட்ச்மேன் போயிட்டு இருக்காரு.
இப்போ வழி போய்க்கிறேன்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா?
என்ன பண்ணுறது?
உங்கள் ஒய்ஃபெல்லாம் இருக்காங்களா? மனைவி இருக்காங்க.
இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க.
இப்போ அதை எவ்வளோ சம்பளம் தராங்க? அதை வச்சு உங்களுடைய குடும்பம் ஓட்ட முடியுதா?
500 ரூபா தராங்க ஒரு நாளைக்கு அவங்க. 500 ரூபா தராங்க. அது 500 ரூபா எடுத்து போனோம்னா சின்ன பிள்ளை கூட ஒன்றா தாங்கிறான். அவனை வச்சாலும் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அவன் நல்லா சம்பாதிக்கிறேன், அதை வச்சு குடும்பம்.
அப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல?
கஷ்டம்தான். விவசாயம் நின்று போச்சே.
விவசாயம் நின்று போச்சு ஐயா. இப்போ நீங்கள்
கொஞ்சமாக இருக்க மாட்டேன் என்னன்னா நல்லா ரெண்டு ஒரு மாடு நல்லா பறிச்சுது. அது கணக்கே வராது. இப்போ என் பையன் சம்பாதிக்கிறதோ எங்கள் பொண்டாட்டி சம்பாதிக்கிறதோ அது கணக்கில் வராது. புரியுதா? நான் சம்பாதிக்கிறது வந்து சேஃப்டி ஆகிடும்.
சேஃப்டி ஆகிடும்.
அவங்க சம்பாதிச்ச துணி வரும். ரெண்டு பேரும் மொத்தமாக தானே வரும். களை காம்பு பறிச்சு மொத்தமாக கை
நீங்கள் அந்த விவசாயம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களா?
ஆமாம்.
அப்போ அந்த விவசாயம் பண்ண சொல்ல உங்களுக்கு லாபம் நல்லா கிடச்சிதா?
7 ஆயிரத்துக்கு மாடு பிடிச்சேன். 12 ஆயிரத்துக்கு விற்றேன். 12,000த்துக்கு மாடு பிடிச்சேன். 25,000த்துக்கு விற்றேன்.
நல்லா சம்பாதிச்சுன்னு இருந்த ஆள்.
சம்பாதிப்பேன். மாடும் வந்து தெளிவாக வச்சுருப்பேன், அழகாக நல்லா. ஒரே ஒரு மாடு போகுதுன்னு கூட போய் ஒரு அடி கீழே தர மாட்டேன்.
ஓகே, சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
அதே தான் சொல்கிறேன்.
விவசாயத்தை இப்போ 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 உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த ஊரை சுற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ எல்லாம் தெரியும் எனக்கு.
இப்போ அந்த விவசாயம் வந்து அப்போ நீங்கள் இருக்க சொல்ல இருந்த விவசாயத்துக்கும் இப்போ இருக்கிற விவசாயமும் எந்த அளவில் குறைஞ்சிருக்கு?
ரொம்ப குறைஞ்சிது.
ஆ
அது விவசாயம் வந்து காலத்தில் மழை பெய்யும், காலத்தில் மழை பெய்யும்.
ஆ ஆ
இன்றைக்கி மழை பெய்யும்னா மழை பெய்யும், நாளைக்கு வெயில் காயும்னா வெயில் காயும்.
ஆ ஆ ஆ அந்த நாள் இப்போ இல்லை.
அந்த நாள் இப்போ இல்லை,
இப்போ எல்லாமே கம்பெனிங்க தான் ஆயிடுச்சு.
கம்பெனி ஆகி தண்ணி குடிக்க தண்ணி கூட நல்லா இல்லை, நல்லா இல்லை.
ஆ ஆ நல்லா இல்லை.
அவன் அவன் இந்த கெமிக்கல் கலந்துட்டு இதை போட்டு அதை போட்டு தண்ணி ஊற பூமியில் விட்றான்.
ம்
அது தண்ணி வந்து மாறி வருது என் கைக்கு.
அதனால் குடிக்கிற தண்ணி கூட நல்லா இல்லை.
இது நல்லா இல்லை. அதே வந்து பயிர் கூட அவன் கொடுக்குற அரிசி இப்போ வாங்கி சாப்பிட்டோம்னா நமக்கு வாய்க்கு ருசி கிடையாது.
ஆ ருசி இல்லை.
அரிசி எங்கள் நாங்கள் பயிர் செய்கிற அரிசி குத்தி கழுவிட்டு சும்மா கைவிட்டு உடல போட்டோம்னா அந்த தண்ணி வெடி கட்டணுமே, அந்த கீழே ஊற்ற மாட்டோம், அதை உப்பு போட்டு குடிச்சிடுவோம்.
ஆ குடிச்சிருவீங்க.
அது அவ்வளோ ருசியாக இருக்கும்.
அதுதான் அதுதான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த மாதிரி பண்ண முடியலையே, முடியலையே.
முடியலையே முடியலையே.
இந்த விவசாயம் இப்போ இன்னொரு ஒரு 5 வருஷம் கழிச்சு இந்த விவசாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ம் இருக்காது இருக்காது.
இருக்காது.
நான்
அப்போ சாப்பாட்டுல அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதை பார்த்து சொல்லுங்க.
ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்.
விவசாயம் இருக்குமா இருக்காதா? ஆ இதை பார்த்து சொல்லுங்க எல்லாத்தையும்.
இப்போது அரிசி வந்து இன்றைக்கி வந்து 1200 ரூபாய் ஒரு பஸ்தா அரிசி.
ஆ ஆ
எத்தி ஒரு பஸ்ஸை நான் எவ்வளோ தெரியுமா? 25 கிலோ தான் இருக்கும்.
25 கிலோ ஒரு பாக்ஸு.
அப்போ ஒரு மூட்டை 1000 ரூபா.
ஆ
ஒரு மூட்டை நான் 16 ஜோடு
16 ஜோடி.
ஜோடு மரக்கா, அவ்வளோ மரக்கா இருக்கும்.
ம் மறக்கா மறக்கா.
16 ஜோடு போட்டால் தான் ஒரு மூட்டை.
ம்
அது வந்து 70 80 தான் விற்கணும்.
ஆ
இன்றைக்கி அது எவ்வளோ தெரியுமா? 4000 5000 அந்த மூட்டை.
4000 5000 அந்த மூட்டை.
இப்போ இந்த சின்னது வந்து 25 கிலோ வந்து 1200 ரூபா. நேற்று போய் எடுத்து வச்சிருந்தோம் 1200 ரூபா.
இப்போ இதே நிலமையில விவசாயம் போயிட்டு இருந்தா எப்படி இந்த விவசாயத்தை காப்பாற்ற முடியும்?
காப்பாற்ற முடியாதுன்னா விவசாயம் காப்பாற்றவே முடியாது.
உங்களோட ஒப்பீனியன் இருக்கு?
இது மட்டும் அவன் தொழில் செய்து ஏற்ற தான் எழுந்துக்கணும்.
ஆ விவசாயம் அவ்வளோதான்,
விவசாயம் வரவே வராது, கை விட்டுருவாங்க.
விவசாயத்தை கைவிட்டுருணும்.
இந்த நேரத்துக்கு இன்னும் போச்சு. ஒரு பட்டக்காலில் கூட இந்த பக்கம் போர் போட்டுறாங்க. மாரிமங்கலம் சிவபுரம்லாம் போர் தான், தண்ணி போட்டு தான். அவங்க கூட பயிர் செய்யலை, அவங்க செடி வச்சிடுறாங்க, சவு செடி.
சரி, சவுக்கு செடி வச்சுருவாங்க.
ஒரு 5 ஏக்கரா சவு செடி வச்சிடுறாங்க, ஒரு 4 2 3 ஏக்கரா பயிர் செய்யணும். இப்போ நீங்கள் போனீங்கன்னா கூட சைடில் பாருங்கள், சவு தொக்காங்க எங்கன்னா ஒரு இடம் தான்.
ஐயா, அப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த விவசாயன்றது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ம் முடிஞ்சிச்சு.
உங்கள் காலத்தோட முடிஞ்சிச்சு.
விவசாயம் செய்ய மாட்டேன். என் தலைமுறை முடிஞ்சு போச்சு. இது மட்டும் என் பிள்ளை தலைமுறை பயிர்
செய்யாது.
செய்ய முடியாது. நான் இவ்வளோதான் பயிர்.
மக்களே நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஐயாவுடைய காலத்தாலே பயிர் அழிஞ்சிச்சு.
ம் ம்
இதுக்கப்புறம் காலத்துக்கு இந்த விவசாயத்தை எடுத்துன்னு போக முடியல.
முடியல.
இந்த விவசாயத்தின் மாற்றத்தில் மொதல் ஆள் நம்ம பார்த்துருக்குறோம். ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவங்க சின்ன பிள்ளை கூட இருக்கிறாங்க.
ம்
ஸோ அவர் வாட்ச்மேன் வேலைக்கு போய் 500 ரூபாய் சம்பாதிக்கிறாரு.
சம்பாதிக்கிறது அவன் நல்லா அதான் போய்
அது வச்சு அவங்க குடும்பம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் விவசாயம் வந்து பண்ணியிருந்த ஒரு ஆள் இன்னைக்கு வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவங்க பையன் யாரும் விவசாயம் பண்ணலை.
பண்ணலை.
நினைக்க சொல்ல எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. என்னுடைய கஷ்டம் எனக்கு தெரியுது, ஐயாவுடைய கஷ்டம் எனக்கு புரியுது.
ரொம்ப.
கண்டிப்பாக இந்த விவசாயத்தின் மாற்றத்தின் ஃபஸ்ட்டு படியாக ஐயாவை தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒரு ஆளை நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். ஐயா, விவசாயத்தின் மாற்றம் சொல்லுங்க.
விவசாயம் மாற்றம் கொண்டு வருவோம்.
கொண்டு வருவோம்.
கொண்டு வருவோம்.
ஐயா, ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணட்டுமா?
எப்படிம்மா?
உன்னோட சின்ன பையன் ஒரு அட்வைஸ் பண்ணால் எடுத்துக்கிங்களா?
எப்படி சொல்லுங்க?
ஐயா, நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம தான் விவசாயத்தில் முதுகெலும்பு, விவசாயத்து தூணு தமிழ்நாடு தான். இப்போ அந்த விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வந்துச்சு. ஆ?
கரெக்ட்.
இப்போ விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்க, விவசாயம் அழிஞ்சிருன்னு சொல்றீங்க. அழிஞ்சிச்சுன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ண முடியும்? கம்பெனியில் சாப்பிட முடியுமா?
கம்பெனி கூட கம்பெனி எவன் கொடுக்குறது? கம்பெனி வாட்டியே
இல்ல, அந்த கம்பெனிக்கு சாப்பிடணும்னா கூட அரிசி எங்கிருந்து வரணும்? விவசாயிகிட்ட தான் வரணும். அப்ப இந்த விவசாயம் அழிஞ்சு போச்சுன்னா?
அஞ்சு போச்சுன்னா விவசாயம் என்னதான் நடக்குன்றது பின்னாடி தெரியும்.
அதுதான் ஐயா சொல்றேன்.
நடக்காது.
நீங்க திருப்பியும் விவசாயம் பண்ணணும்னு என்னோட ஆசை உங்களுக்கு.
இருக்குது.
அதனால என்ன உதவி நான் பண்றேன்.
ஆசை இருக்குது. ஆனால் என்னால் முடியாது.
முடியாது.
வயசாகி பிள்ளைங்க தெளிவு இல்லை.
ஐயா. தெளிவு இல்லை. நான் சொன்னதாங்க.
ஒரே ஒரு சென்ட் இடம் கூட.
ஐயா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை பண்ண முடியாது, அவங்க பசங்களும் பண்ண முடியாதுன்றாங்க. நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி அவங்களுக்கு பண்ணுவோம். ஸோ என்றும் நம்ம வாழ்வில் விவசாயம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.